இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கா உங்கள் வீட்டில்? உங்களுக்கான நியூஸ் தான் இது. உங்களுக்கு வீடு தேடி வரும் 50,000 ரூபாய் தமிழக அரசின் புதிய திட்டம். பெண் சிசு கொலை தடுப்பு வகையில் தமிழ்நாடு அரசின் பெண் பாதுகாப்பு திட்டம் ஒன்று செயல்படுத்தி வருகிறது. திட்டத்தின் மூலம் ஒரு பெண் குழந்தைகள் இருக்கும் வகையில் 25,000 ரூபாயும், இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கும் வகையில் 50,000 ரூபாயும் தமிழக அரசு வைப்புத் தொகையாக செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் தமிழ்நாடு அடிப்படை மேம்பாட்டு நிறுவனத்தில் இந்த தொகை வைப்புத் தொகையாக வைக்கப்படுகிறது. இந்த வைப்புத் தொகையின் ரசீது நகல் பெண் குழந்தையின் குடும்பத்தாருக்கு வழங்கப்படுகிறது. வைப்புத் தொகையானது 5 வருடத்திற்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு 18 வருடம் நிறைவடைந்தவுடன் வட்டியுடன் சேர்த்து அந்த பெண் குழந்தையின் குடும்பத்தாருக்கு அந்த பெண் குழந்தைக்கு சேர்க்கப்படும். இந்த பலனை பெற பெண் குழந்தை கண்டிப்பாக 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். குழந்தையின் கல்விச் செலவுகளை ஈடுகட்ட குழந்தையின் 6வது ஆண்டு முதல் வைப்புத் தொகையாக டெபாசிட் செய்யப்படுகிறது. ஒரு ஆண்டிற்கு 1800 ரூபாயாக ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. திட்டத்தில் பயன்பெற சில நிபந்தனைகள் உள்ளன. அது என்ன நிபந்தனைகள் அப்படி என்பதை காணலாம். ஆண் குழந்தை இல்லை என்ற சான்று இருக்க வேண்டும். ஒன்று அல்லது இரண்டு குழந்தைகள் பெண் குழந்தைகள் இருக்கு என்பதற்கான சான்று வழங்க வேண்டும். குடும்ப கருத்தடை பண்ணதுக்கான சான்று வழங்க வேண்டும். 40 வயதிற்குள் இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் 1,20,000க்குள் வருமானச் சான்று இருக்க வேண்டும். இரண்டு பெண் குழந்தைகள் இருப்பின் இரண்டாவது பெண் குழந்தைக்கு 3 வயதுகள் இருக்க வேண்டும். பெண் குழந்தையின் பிறப்புச் சான்று மற்றும் தந்தையரின் சாதிச் சான்று, இருப்பிடச் சான்று முக்கியமாக வேண்டும். மார்ச் 15ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். அருகிலுள்ள இ சேவை மையம் மூலமாகவும் அல்லது அருகிலுள்ள வட்டார அலுவலகங்களில் தொடர்பு கொள்ளலாம். இத்திட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர்ந்து உள்ளது. இத்திட்டத்தை வேறு மாவட்டங்கள் அருகிலுள்ள வட்டாரங்களில் வட்டார அலுவலர்கள் நிலையத்தில் சென்று சமூக நல விரிவாக்க அலுவலர்களை தொடர்பு கொண்டு இத்திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து நீங்கள் காணலாம். செய்திகளை அறிய PS News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.